வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் அதிமுகவில் இணைய முடியாது, ஷாக் கொடுத்த Eps, தமிழக அரசியலில் அடுத்த பரபரப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதன்படி பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள Admk இந்த முறை எப்படியாவது தமிழகத்தில் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு செயல்பட்டு வருகின்றது. இருந்தாலும் தங்கள் கூட்டணியை பலமாக இல்லாததால் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் Admk உடைந்து கிடக்கும் நிலையில் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் கட்டாயம் வெற்றி கிடைக்கும் என Ops, ttvdhinakaran மற்றும் Sasikala உள்ளிட்டோர் கூறி வருகின்றனர். ஆனால் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் Eps தனி ஆளாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய Ops நிபந்தனையின்றி அதிமுகவில் இணைய தயார் என்றும் கூறியதற்கு இணைக்க மாட்டோம் என்று கடந்த வாரம் Eps திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து நேற்று ஒன்றிணைய வேண்டும் என இபிஎஸ்க்கு மீண்டும் Ops அழைப்பு விடுத்திருந்தார். இது குறித்து மூத்த தலைவர்கள் இபிஎஸ்ஸிடம் ஆலோசனையில் அவரை நீக்கியதுதான், மீண்டும் இணைப்பு குறித்து பேச வேண்டாம் என்று கூறி Eps முற்றுப்புள்ளி வைத்து விட்டாராம். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.